இப்போ நீங்கள் சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் லவ் வந்து செட் ஆகுறது கஷ்டம். ஆனால் மேக்ஸிமம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு காதல் திருமணம் வந்து நடக்குதுங்க. இவங்களுக்கு வந்து சரியான ஒரு பார்ட்னரை வந்து இவங்க சூஸ் பண்ணுறதுல தான் வந்து பெரிய சிக்கலாக இருக்கும். அது வந்து இவங்க என்னுடைய பார்ட்னராக இருப்பாங்க, அவங்க என்னுடைய பார்ட்னராக இருப்பாங்க அப்படின்றத பார்த்து பார்த்து ஃபைனலாக இவங்க வந்து ஒரு உண்மையான ஒரு அன்பு வந்து காட்டக்கூடிய ஒருத்தங்களை வந்து தேர்வு செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து ஓகே. அதை வந்து சில நேரத்தில் அவங்க தவறிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து சிக்கலாக இருக்குது. இன்னும் சில நேரத்தில் வந்து எப்படி இருக்குது தெரியுமா? இந்த சிம்மராசிக்காரங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கு அப்புறமா என்னுடைய கணவர் வந்து சரியாக வேலை வந்து போக மாட்டேங்கிறாரு, என் கணவருக்கு வந்து சரியாக இப்போ வந்து நல்ல நேரமே இல்லை, என்னன்னே தெரில, எதுக்கு எடுத்தாலும் எங்களுக்குள்ள வந்து பிரச்சனைகள் வருது, அவர் வந்து ரொம்ப ஏமாளியாக இருக்கிறாரு இப்படின்ற மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய பார்ட்னர் வந்து புலம்பக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகுதுங்க. ஸோ இவங்க வந்து உண்மையான காதலை இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அவங்க பார்ட்னர் இவங்களை வந்து உயர்த்தி கொண்டு போயிடுவாங்க. ஸோ பார்ட்னர்னால முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த சிம்ம ராசிக்கு இருக்குது.